அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மைதா மாவு, கோதுமை மாவு, வெள்ளை சக்கரை இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்பவே ஹெல்த்தியான ராகி கேக் செய்ய போகிறோம். முழுக்க முழுக்க கேழ்வரகு மாவு மட்டுமே பயன்படுத்தி செஞ்ச கேக் இது. குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. நம்ம ஸ்நாக்ஸ் டைம்லேயோ இல்லை குழந்தைங்க வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்தில் நம்ம செஞ்சு கொடுத்தா ரொம்பவே குஷி ஆகிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். குக்கரில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் வந்தது. உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜூஸி அண்ட் ரொம்ப க்ரீமியாக இருந்தது. ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மெஷரிங்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீ டம்ளர் தான் எடுத்திருக்கேன். இது எல்லா வீட்லேயும் இருக்கும். ஈஸியாக வந்து நம்ம கணக்கு வச்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டிலேயோ அல்லது ஏதாவது சல்லடையிலையோ சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா பெரிய ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சால்ட், கால் ஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா அதாவது பேக்கிங் சோடா, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து சலிச்சு விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா சலிச்சிட்டு சேர்க்கும் போது சீக்கிரத்தில் கட்டிப்படாது. இப்போ சலிச்சு இந்த பவுடர்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுருங்க. நெக்ஸ்ட் ஒரு பெரிய பவுலில் நம்ம ஒரு கப் மாவு எடுத்தோம் இல்லையா, அதில் அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். நம்ம தயிர் எடுத்தால் அதே அளவு கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் இதில் சேர்த்துக்கலாம். எந்த ஆயில் சேர்த்தாலும் சரி அதில் ஃப்ளேவர் இல்லாத ஆயிலை நீங்கள் சேர்த்துக்கணும். அடுத்து அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு விஸ்கோ அல்லது ஸ்பூனோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம சேர்த்த நாட்டு சக்கரை வந்து நல்லா கரையணும். நாட்டு சக்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லத்தை பொடி செஞ்சு கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா தனியாக வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ஸ்பேச்சுலாவோ அல்லது பட்டையான கரண்டி வச்சு மெதுவாக வந்து இது நல்லா கலந்து கொடுங்க. ரொம்ப வேகமாக பண்ண வேணாம், மெது மெதுவாக பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கட்டிப்படாமல் சூப்பராக வந்து பேட்டர் ரெடி ஆகும். கொஞ்ச நேரத்தில் மிக்ஸ் பண்ணும் போது பேட்டர் வந்து உங்களுக்கு கெட்டியான மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிற சமயத்தில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக வந்து நீங்கள் பால் சேர்த்துக்கலாம். ஒரேடியாக மொத்தமாக ஊற்றிடாமல் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்காக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். உங்களுக்கு வந்து இந்த கேக்கோட பேட்டர் வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நான் அந்த கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக வர்றதுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் கப்புக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கம்மியான அளவு பால் சேர்த்துருந்தேன். கரெக்டாக எனக்கு வந்துருச்சு. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான அளவில் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கரெக்டாக அந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி அழகாக மடிப்பு மடிப்பாக விழணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி தான் கரெக்டானது.
இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ஆற்று மண் எடுத்திருக்கேன். இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா பாருங்கள். உப்பு போட்டால் கூட ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், இது நல்லாயிருக்கும், உங்களுக்கு அந்த ஸ்மெல்லே வராது. உள்ளே வந்து அந்த மூடியில் இருக்கக்கூடிய வெயிட்டையும் அந்த கேஸ்கட்டையும் எடுத்துட்டு இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பேட்டரை நம்ம மோல்ட்டில் ஊற்றிடலாம். மோல்ட்டில் கொஞ்சமாக வந்து ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு அது மேலே வந்துட்டு கேழ்வரகு மாவை டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பேட்டரை ஃபுல்லாக இதில் வந்து ஊற்றிடலாம். நம்ம பேட்டர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஏர் பபிள்ஸ் விடாமல் இருக்கணும்னா அந்த மாதிரி லைட்டாக தட்டி கொடுங்க. நீங்கள் வந்து அரை பங்கு அளவுக்கு தான் நீங்கள் எடுத்திருக்க மோல்ட்டில் வந்து இந்த பேட்டர் ரெம்புற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உப்பி வரும்போது மேலே வரைக்கும் வரும். கொஞ்சமாக முந்திரி கட் பண்ணிவிட்டு கார்னிஷிங்காக மேலே போட்டுக்கிறேன். இது உங்களோட விருப்பம், எந்த விதமான நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த கேக் டின்னா நம்ம ப்ரீஹீட் பண்ண குக்கருக்குள்ளே வச்சிடலாம். டைரெக்டாக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஒயர் ஸ்டாண்டோ அல்லது ஏதாவது பாத்திரம் வச்சு மேலே வந்து கேர்ஃபுல்லாக வைங்க. இப்போ மூடி போட்டுட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேக் பண்ணணும்னு சொல்லுவாங்க பொதுவாக. ஆனால் நான் எடுத்திருக்க டின் சின்னதுன்றனால எனக்கு கரெக்டாக தேர்ட்டி மினிட்ஸில் பேக் ஆகி வந்துருச்சு. சப்போஸ் நீங்கள் எடுத்திருக்க டின் பெருசாக இருந்தால் கண்டிப்பாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன், மாவாக இருந்த மாதிரி இருந்துச்சு குத்தி பார்க்கும்போது. ஸோ அதனால் இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் வச்சு எடுத்தேன். கரெக்டான பர்ஃபெக்டான கேக் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய மோல்ட்டை பொறுத்து உங்களுக்கு குக்கிங் டைம் டிஃபர் ஆகும். இந்த மாதிரி ஒரு டைம் வந்து டூத் பிக் விட்டு செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக தேர்ட்டி மினிட்ஸ் ஆனோன்னா எனக்கு எந்த விதமான மாவும் ஒட்டாமல் அழகாக கேக் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை வந்து கூல் பண்ணி விட்டுறலாம். அரை மணி நேரம் கழிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இது வந்து கேக் மோல்ட்லேருந்து தனியாக வந்துடும். பாருங்கள், சூப்பராக இந்த டின்னில் ஒட்டாமல் நீட்டாக வந்திருக்கு. கம்ப்ளீட்டாக கேக்கில் அந்த ஹீட் வந்து அடங்கினதுக்கு அப்புறமேட்டு இதை நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இது என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் ட்ரைங்க அந்த ராகியில் நான் செய்கிற கேக்கு. பட் ஆனால் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண மாதிரியே இல்லை, அவ்வளோ ஒரு சாஃப்டாக உள்ளே வந்து அவ்வளோ ஒரு ஜூஸியாக சூப்பராக இருந்தது. கட்டாயம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கத்தி வச்சு நான் கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வந்து இறங்குச்சு. அந்த அளவுக்கு நமக்கு உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நல்லா ஹீட் அடங்கினதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருந்துச்சு. உள்ளே நல்லா க்ரீமியாகவும் இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன அளவுகளை கரெக்டாக செஞ்சுருந்தீங்கன்னா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.